சாவதற்கு முன் இரண்டு வரங்கள் வேண்டும் என்று நீதிபதிகள் புத்தகத்தை எழுதியவர் இன்று இறைவனிடம் கெஞ்சி கேட்கின்றார். அது என்ன? முதலாவது, எனக்கு வஞ்சனையும் வேண்டாம், பொய்யும் வேண்டாம். இரண்டாவது வரம், எனக்கு செல்வமும் வேண்டாம், வறுமையும் வேண்டாம். இங்கு நன்கு கவனித்து பாருங்கள். இந்த ஆசிரியர் எனக்கு இரண்டு வரங்கள் வேண்டும் இறைவா வேண்டும் என்று கேட்டார். ஆனால் அந்த வரங்களில் அவர் குறிப்பிடுவது என்ன? எனக்கு இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம் என்று நான்கு வ நான்கு விஷயங்களை வேண்டாம் என்று கடவுளிடம் வேண்டும் என்று கேட்கின்றார். இது என்ன புதிரா புரியாத புதிராக இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலும் நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, பொதுவாகவே நாம் கடவுளிடம் ஜெபிக்கும் பொழுது இரண்டு வகையாக கடவுளிடம் நமது வேண்டுதல்களை வைப்போம். முதலாவது, எனக்கு என்னென்ன தேவையோ ஆண்டவரே இதெல்லாம் தாரும் என்று கெஞ்சி கேட்போம். ஏனென்றால் மனிதர்களுக்கு நிறைய தேவை இருக்கிறது. இரண்டாவதாக, ஆண்டவரே எனக்கு இதையெல்லாம் தந்துவிடவே வேண்டாம் என்று தேவையில்லாததெல்லாம் என் வாழ்வில் வந்துவிடக்கூடாது என்று ஜெபிப்போம். ஆக வேண்டும் என்றும் ஜெபிக்கின்றோம், வேண்டாம் என்றும் ஜெபிக்கின்றோம். அப்படி பார்க்கும் பொழுது நீதிபதிகள் நூலை எழுதிய நீதிமொழிகள் நூலை எழுதிய ஆசிரியர் என்ன கேட்கின்றார்? எனக்கு இவையெல்லாம் வேண்டாம் என்று மட்டுமே அவர் ஜெபிக்கின்றார். இது வேண்டும் என்று அவர் ஜெபிக்கவே இல்லை. இதை அப்படியே மனதில் வைத்துக்கொண்டு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தந்த ஜெபத்தை பாருங்களேன். அதன் இரண்டாவது பிற்பகுதியை நோக்கி பார்த்தால் இரண்டு விஷயங்களும் அதில் இருப்பது நமக்கு புலப்படும். அதாவது வேண்டும் என்றும் ஜெபிக்கச் சொல்கின்றார், வேண்டாம் என்றும் ஜெபிக்கச் சொல்கின்றார். அது எங்கே என்று கேட்டால், எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் என்று ஜெபிக்கின்ற பொழுது வேண்டும் என்று கடவுளிடம் நாம் ஜெபிக்கின்றோம். எங்களை சோதனையில் விழ விடாதேயும் என்று கேட்கும் பொழுது சோதனை வேண்டாம் என்று கடவுளிடம் ஜெபிக்கின்றோம். ஆக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லித்தந்த ஜெபத்தை விட தலை சிறந்த ஜெபம் எதுவாக இருக்க முடியும்? இதை உணர்ந்து பார்த்து சாவதற்கு முன்பாக எத்தனை முறை நம் இயேசு கிறிஸ்து சொல்லித்தந்த ஜெபத்தை ஜெபிக்க முடியுமோ ஜெபிப்போம். வரங்களையும் பெற்றுக்கொள்வோம், வேண்டாததையும் விலக்கி விடுவோம்.